வணக்கம் மக்களே, welcomes to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
இன்றைக்கி சுரக்காய் பப்ஜி செய்கிறக்காக சுரக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தோல் நீக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுரக்காய் வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், தக்காளி ஒன்று சின்னதாக. ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு, சீரகம். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதையும் நம்ம கருவேப்பிலை தழை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், அடுத்தது நம்ம பூண்டு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்து தக்காளி சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கிடுச்சு. நம்ம அடுத்தது சுரக்காய் சேர்த்துடலாம். சுரக்காய் வந்து போட்டது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெயிலேயே வந்து நல்லா சுருங்குற மாதிரி கலந்து விட்டுறலாம். சுரக்காய் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கன்சீவாக இருக்கும்போது கால் வந்து ஒரு சிலருக்கு வீக்கம் இருக்கும். சுரக்காய் சாப்பிடும்போது அந்த வீக்கமெல்லாம் வத்திரும். உடலில் வந்து நீர் கோர்த்துருச்சு அப்படிங்கிறது ப்ராப்ளம் எந்த இதாக இருந்தாலும் சரி, நீர் கோர்த்துருச்சுன்னு சொன்னாங்கன்னா உடனே வந்து ஒரு வாரமே ரெகுலராக வந்து சுரக்காய் வந்து எடுக்கும்போது அந்த நீர் வந்து தன்னால் வற்றி போயிடும். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ வந்து இப்போவே வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆயிரும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ சுரக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. ஆந்திரா ஸ்டைலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு வந்து பால் சேர்த்துவாங்க. நம்ம ஊரில் வந்து நம்மளால் பால் ஊற்றி சாப்பிட முடியாது. அதனால் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தயிர் சேர்த்துடலாம். ஃபைனலாக நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி செமையான சுரக்காய் சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.